தூக்கணாங்குருவி பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இப்போ எங்களோட ஊர்ல வந்து தூக்கணாங்குருவி காணாமலே போயிடுச்சு. இங்க தூக்கணாங்குருவி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. நம்ம தூக்கணாங்குருவியை பார்க்கறதுக்காக வில்லேஜ் வந்திருக்கோம்.
No, no, not happening.
இதெல்லாம் டேஞ்சர். இதுவே VGP Wonderland இருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்.
No, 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 no. நான் டேஞ்சர் ஆயிடுச்சு லாங்.
வழக்கமாக பறவைகளை பார்க்கறதுக்கு நான் தனியாக போவேன், இல்லாட்டினா என்னோட ஃப்ரெண்ட்ஸோட போவேன். குழந்தைங்களுக்கு ஷாப்பிங் மால், தீம் பார்க்குன்னு பழகிடுச்சு. அந்த பழக்கத்தை மாற்றணுங்கிறதுக்காக தான் முதல் தடவை அந்த கிராமத்துக்கு கூட்டு வந்திருக்கேன். கார் நிப்பாட்டிட்டு ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே தான் அந்த பனைமரம் இருக்குன்னு சொல்லிட்டு நண்பர் சொல்லியிருந்தாரு. எக்ஸாக்ட் லொக்கேஷனையும் கொடுத்துருந்தாரு. ஆனால் அந்த பனைமரங்கள் இருக்கிற இடம் கொஞ்சம் தூரமாக தான் தெரிஞ்சுது. இங்கே நிறைய பனைமரங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு ஒத்த பனையில மட்டும்தான் தூக்கணாங்குருவிகள் இருக்கிறதா நண்பர் சொல்லியிருந்தாரு. போகிற வழியில நிறைய நெல் வயல்கள் இருந்தது. சில வயல்ல நெல் முற்றி விளையிற நிலைமையில இருந்தது. சில வயல்கள்ல அப்போதான் கதிர் பிடிச்சிருந்தது. வழியில ஒரு மொட்டை தென்னை மரத்தை பார்த்தோம். அதுல ஒரு அப்பா கிளி தன்னோட தொண்டையில தேக்கி வச்சிருக்கிற ஏரைய தன்னோட குஞ்சுக்கு ஊட்டிட்டு இருந்தது.
உங்க பகல் வந்து பாருங்க, பக்கத்துல ஆமாம், உங்கள் ஞாயிற்றுக்கிழமை தெரியாது.
ஆரிரோ ஆராரிரோ, இது தந்தையின் தாலாட்டு.
அந்த இடத்த ரீச் ஆகுறதுக்குள்ள என் பொண்ணுங்க ரெண்டு பேருமே ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. ஆனா அங்க போய் நிக்கவுமே பக்கத்துல இருந்த வயல்ல மொத்தமா ஒரு தூக்கணாங்குருவி கூட்டம் வந்து உட்கார்ந்தது.
Flock of birds.
அதை பார்த்ததும் என் பொண்ணுங்களுக்கு எனர்ஜி வந்துருச்சு. நம்ம தமிழ்நாட்டுல அதிகமா காணப்படுற தூக்கணாங்குருவி இனம் பையா வீவர்ஸ். இது பொதுவா வயல்வெளிகளுக்கு பக்கத்துல நீரோடையில இல்ல வாய்க்கால்ல ஒரு பனைமரத்துக்கு மேலதான் கூடு கட்டும். இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டமா சேர்ந்து தான் கூடு கட்டுவாங்க. என்னோட சின்ன வயசுல எங்க கிராமத்துல வயல் ஓரங்கள்ல, வயலுக்கு தண்ணி கொண்டு போற வாய்க்கால் கரையோரங்கள்ல நிக்கிற பனைமரங்கள்ல நிறைய தூக்கணாங்குருவி கூடுகள் இருக்கும். இப்போ வயல் பனைமரங்கள் எல்லாமே குறைச்சு போச்சு. அதோட கூட தூக்கணாங்குருவி ஒண்ணு கூட பார்க்க முடியறதில்ல. இதுல ஆண் குருவி மட்டும்தான் கூடு கட்டும்.
பேர்ட் தெரியலையே இப்போ நான் வரேன்.
பெண் குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதை வளர்த்தெடுக்கிற பணியை செய்யும். கிளி குஞ்சை வளர்க்கறதுல அதனோட அப்பா அம்மா அது ரெண்டுக்குமே ஈக்குவல் பொறுப்பு இருக்கு. ஆனா தூக்கணாங்குருவியை பொறுத்த வரைக்கும் குஞ்சுக்கு இரை ஊட்டி வளர்த்தெடுக்கிறது தாய் பறவை மட்டும்தான். இந்த பனை ஒரு ஆண் பனை. இதுல நிறைய அளவரைகள் இருக்குது, அதாவது ஆண் பூக்கள் இருக்குது. ஓலைகளை கவனிச்சிங்கன்னா நிறைய ஓலைகள் கிழிஞ்சிருக்குது. தூக்கணாங்குருவிகள் இந்த ஓலைகளை கடிச்சு நார் எடுத்திருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த நாரோட சேர்த்து நிறைய புல்லு, நெல் தொகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து இது கூடு கட்டியிருக்குது. தலையில மஞ்சள் கலர்ல ஹெல்மெட் போட்ட மாதிரி ஒருத்தன் இருக்கான்ல, அதுதான் ஆண் குருவி. பெண் குருவி சிட்டுக்குருவியோட நிறத்துல தான் இருக்கும். கோடை காலம் தான் தூக்கணாங்குருவிகளோட இனப்பெருக்க காலம். அதனாலதான் அது இப்போ கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்குது. பொதுவா தூக்கணாங்குருவிகளுக்கு நெல்மணிகளும் நிறைய தானியங்களும் ரொம்ப பிடிக்கும். ஆனா இனப்பெருக்க காலத்துல அது பூச்சிகளையும் வெட்டுக்கிளி மாதிரியான உயிரினங்களையும் விரும்பி சாப்பிடும். அதனால இப்போ இங்க வளர்ந்துருக்க நெல்மணிகளுக்கு அதிகமா சேதாரம் இருக்காது. இந்த வயல்காரங்களுக்கு கண்டிப்பா பெருந்தன்மை இருக்கு. அதனாலதான் அந்த தூக்கணாங்குருவிகளை விட்டு வச்சிருக்காங்க. ஆனா தூக்கணாங்குருவிகளும் தன்னோட எச்சம் மூலமாவும் இந்த புழு பூச்சிகளை சாப்பிட்றது மூலமாவும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுது. ஊரை விட்டு இந்த வயல்வெளிகள் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கு. நாங்க வர்ற வழியில நிறைய பேர் எங்களை பிடிச்சு விசாரிச்சாங்க. அப்போ நான் தூக்கணாங்குருவிகளை பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னப்ப அவங்க யாருக்குமே அந்த தூக்கணாங்குருவிகளை பத்தி தெரியல. நான் இப்போ அந்த ஊர் பேரை சொல்லி கொஞ்சம் பேர் அங்கே கிளம்பி போய் பார்த்து அது அந்த வயல்காரங்களுக்கோ இல்லாட்டினா கிராமத்துக்காரங்களுக்கோ ஏதாவது தொந்தரவா இருந்ததுன்னா இந்த தூக்கணாங்குருவிகளுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. அதனால தான் நான் ஊர் பேரை சொல்லலை. இங்க பாருங்க, ரெண்டு நண்பர்கள். ஒவ்வொருத்தனும் நிறைய வீடு கட்டியிருக்கான். ஆனா அந்த வீடு எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணாம பாதி பாதியா வச்சிருக்கான். ராஜகுமாரிகள் அந்த வீடுகளை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் பனைமரத்துக்கு உச்சியில நின்று யாராவது ராஜகுமாரிகள் வர்றாங்களான்னு பாக்குறாங்க. ஒரே ஒரு பிரின்சஸ் தான் வர்றாங்க. அந்த ஒரு பிரின்சஸும் ஹீரோவோட வீட்டுல போய் உட்காந்துக்கிறாங்க. ஹீரோ ஹீரோவோட ஃப்ரெண்டை விரட்டி அடிச்சிடுறான். ஆனா ஹீரோவோட ஃப்ரெண்டு அவன் கட்டின வீட்டுல இருந்து இந்த ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கும் அந்த வீட்டு மேல ஒரு கண்ணு. இந்த வீடு பிடிக்கலன்னு ஹீரோட்ட சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு இவ பறந்து போயிடுறா.
பணத்துக்காக என் மனச மறந்து அவங்கூட போனியே, தங்க மனைய மனச மறந்து அவங்கூட போனியே.
ஒரு தூக்கணாங்குருவி 4-5 கூடுகளை கட்டும். அப்படி கட்டிட்டு தன்னோட சிறகுகளை விரிச்சு கத்தி பெண் குருவிகளை கூப்பிடும். பெண் குருவி ஒவ்வொரு கூடா போய் செக் பண்ணி பார்க்கும். அதுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டாண்டர்ட்ல அந்த கூடு இருந்ததுன்னா அந்த கூட்டுல தங்குறதுக்கு அது சம்மதிக்கும். அப்போ ஆண் குருவி அந்த கூட்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு அந்த பெண் குருவியோட இணையும். அதோட ஆண் குருவியோட கடமை முடிஞ்சுது. கட்டின கூடுகள் பெண் குருவிகளுக்கு பிடிக்காம போச்சுன்னா ஒண்ணு ஆண் குருவி அந்த கூட்டை அம்போன்னு கைவிட்டுரும், இல்லாட்டினா அதை சரி பண்ணி திருப்பி வேற பெண் குருவிகளுக்கு காட்டும். ஆண் குருவிகளோட கூடு கட்டுற திறமையை பொறுத்து தான் பெண் குருவிகள் ஆண் துணையை தேர்ந்தெடுக்குது. 1960களில் உணவு பஞ்சத்தை போக்குறதுக்கு ஒரு நல்ல நோக்கத்துல தான் பசுமை புரட்சியை கொண்டு வந்தாங்க. ஆனா ரசாயன உரங்களும் பூச்சி மருந்துகளும் இப்போ கட்டுக்கடங்காம பெருகி போய் கிடக்குது. ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லிகளும் தான் இந்த பறவை இனங்கள் இன்னைக்கு காணாம போயிட்டு இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இயற்கை உணவுப் பொருட்கள், இயற்கை விவசாயம் பற்றி விழிப்புணர்வு இப்ப மக்கள் கிட்ட ஓரளவுக்கு இருக்கு. ஆனா இயற்கை உணவுப் பொருட்களோட விலையும் அதோட பற்றாக்குறையும் சாதாரண மக்களுக்கு இயற்கை உணவுப் பொருட்களை ஒரு எட்டாக்கனியா தான் வச்சிருக்கு. இன்னொரு பக்கம் இயற்கை விவசாயத்தை சின்ன அளவுல பண்ற சிறு குறு விவசாயிகள் நிறைய பேருக்கு விவசாயம் நஷ்டத்துல தான் முடியுது. இதனால தேவைக்கும் உற்பத்திக்குமான இடைவெளி ஒரு பெரிய அளவுல இருக்கு.
இதை சரி பண்றதுக்கு பசுமை புரட்சி மாதிரி இயற்கை விவசாயத்துக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாதான் முடியும். இப்போ இருக்கிற திட்டங்கள் அதுக்கு போதுமான அளவுல இல்லைங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. அன்னைக்கு ரொம்ப இருட்டுனதோட அதிகமாக காத்தடிச்சிட்டும் இருந்தது. என்னோட ட்ரைபாடும் உடஞ்சு போயிடுச்சு. அதனால அந்த வீடியோ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் ஷேக் ஆகிற மாதிரி இருக்கு. இதை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த சின்ன வீடியோவோட நோக்கம் என்னன்னா, தூக்கணாங்குருவின்னு ஒரு குருவி இனம் இருக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியணும். நம்மளை மாதிரியே அந்த குருவிகளுக்கும் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு உரிமை இருக்குது. அது வாழ்றதுக்கு தேவையான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணுங்கிறதுக்காக தான்.
தூக்கண்ணா குருவி கூடு தூங்க கண்டான் மரத்திலே.